இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க அனைத்து சொந்தங்களுக்கும் நல்ல உறவுகளுக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஆட்டு தலைக்கறி குழம்பு தான் செய்ய போகிறோம். அது பாருங்கள், ம ஆட்டு மூளை வந்து கொடுத்துருக்காங்க. எங்கள் ஊர் சைட்லலாம் வந்து சி கொடுத்துருவாங்கங்க. ஆட்டு மூளையோட கறி வாங்கினோம்னாக்கா, மண்டை வாங்கினோம்னாக்கா இங்கே தரமாட்டேங்கிறாங்க தஞ்சாவூரில். தனித்தனியாக தான் நம்ம வாங்கிக்கணும். நான் இப்போ இதை வந்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம். இதை வந்து குக்கரில் நம்ம வந்து வேக விட்டு எடுத்துக்கலாம். நம்ம நம்மளுக்கு வந்து இது தலைக்கறி வந்து ரொம்ப எலும்பாக தாங்க இருக்கும், ரொம்ப கறி கிடைக்காது. அதில் நாக்கு வந்து எவ்வளோ பேருக்கு பிடிக்குன்ட்டு கமெண்டில் சொல்லுங்கள். நாக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நாக்கில் வந்து நம்ம அப்படியே சாப்பிட்றக்கூடாது. நாக்கு மேலே கொஞ்சம் தோல் கொஞ்சம் அழுத்தமாக இருக்கும், அதை உரிச்சிட்டு சாப்பிட்ணும். இப்போ நான் வந்து குக்கரில் போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு உப்பு போட்டு மஞ்சள் போட்டு ஆறு விசில் விட்டு நான் எடுத்துக்கிட்டேன். வெந்துருச்சு பாருங்கள். நல்லா த ஊற்றும் போது நம்மளுக்கு அடியில் கொஞ்சம் எலும்பு தூள் எலும்பு இருக்கும். நம்ம பார்த்து நம்ம அதை எடுத்துடலாம். குழம்புல போட்டிங்கன்னா சின்ன பசங்க சாப்பிட்றப்ப வயிற்றுக்குள்ளே போயிடுங்க, எலும்பு சிக்கலாக போயிடும். இதுக்கு குழம்புக்கு நம்ம தேவையான மசாலா நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். பட்டை கிராம்பு மசாலா ஐட்டங்கள் சேர்த்துக்குவோம். ஜீரகம் சோம்பு சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக மிளகு சேர்த்துருக்கேன். நான் மல்லி சேர்க்கலாங்க. ம நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு தூள் தான் சேர்த்துக்க போகிறோம். பிரிஞ்சி இலை கல்பாசி சேர்த்துருக்கேங்க. மசாலா ஐட்டம் எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. பட்டை வகைகள்லாம் சேர்த்துக்கோங்க. நல்லா வாசமாக இருக்கும் குழம்பு வந்து. நம்ம கொஞ்சமாக தேங்காய் நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ரொம்ப தேங்காய் சேர்த்துறாதீங்க, குருமா மாதிரி ஆகிடும் குழம்பு வந்து. கம்மியாக சேர்த்துக்கோங்க. லைட்டாக வதக்கிக்கோங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. தேங்காய் போட்டதுக்கப்புறம் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, ரொம்ப வதக்க வேண்டாம். இப்போ அதே பாத்திரத்தில் நம்ம எண்ணெய் ஊற்றிக்குவோம். கொஞ்சமாக சோம்பு போட்டுக்கோங்க. இதெல்லாம் போட்டு தாளிக்கும் போதே நம்மளுக்கு வாசமாக இருக்குங்க. கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க வெங்காயத்தை. சின்ன தலைங்கிறனால நான் கொஞ்சமாக வச்சுருக்கேன் குழம்பு. மூணு தக்காளி நம்ம பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நம்ம வேக வைக்கிறதுல சேர்த்துருக்கோம். இல்லை நான் ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்றதுக்கு குழம்பு வந்து. கிராமத்தில் நம்ம விறகடுப்பு வச்சுருந்தோம்னாக்கா நம்ம தலையை முழுசாக வாங்கிட்டு வந்து சுட்டு நம்ம வ பொசுக்கி நம்ம குழம்பு வைக்கலாம். நம்ம நம்மளுக்கு இங்கே வந்து நம்மளுக்கு பொசுக்கி தர்றா தர்றாங்க. ஆனால் பழைய மண்டையாக இருக்கும், நம்ம வாங்குறதுக்கு கொஞ்சம் பயமாக இருக்கும். இப்போ அரைச்சி தக்காளி சேர்த்துக்குவோம். மூணு தக்காளி சேர்த்துக்கிட்டேன். நம்ம நம்மளே வாங்கி பொசுக்கி செஞ்சோம்னா நம்மளுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க குழம்பு வந்து. இப்போ அரைச்ச மசாலாவை சேர்த்துக்குவோம்.
வறுத்து அரைச்சோம் பார்த்திங்களா, அந்த மசாலா சேர்த்துக்குவோம். நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து வேக வச்ச கறி தண்ணி சேர்த்துக்குவோம். எலும்பு கறி இருக்குது பாருங்கள், ஆட்டு தலை கறி, அதை சேர்த்துக்குவோம். அப்படியே க கவுத்துறாதீங்க, அடியில் தூள் எலும்பு இருக்குங்க, அதை நம்ம எடுத்து வெளியில் போட்டுடலாம். குழம்புல போட்டிங்கன்னா பசங்க சாப்பிடும்போது சிக்கலாக போயிடும், முழுங்கிடுவாங்க எலும்பு வந்து தூள் எலும்பு. அதனால் அடியில் தூள் எலும்பு தேங்கியிருக்கும், அதை கவுத்து கொட்டிடாதீங்க. நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு தூள் சேர்த்துக்குவோம். ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஒன்றே கால் ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நம்ம மிளகு கொஞ்சம் சேர்த்துருக்கோம், அதனால் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க தூள் வந்து. இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்குவோம், குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி. இந்த டைமில் உப்பு பார்த்துக்கிட்டு நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. எனக்கு கரெக்டாக இருந்துச்சு, நான் வேக வச்சப்போ போட்டிருந்தேன், கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கிட்டேன். இப்போ நல்லா குழம்பு கொதிச்சதுக்கப்புறம் மல்லித்தழை தூவி அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. இந்த மாதிரி ஆட்டுத்தலை வாங்கினீங்கன்னா நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மசாலா வறுத்து அரைச்சி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.